ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து எட்டாவது கணக்கு பாடத்தில் ரெண்டாவது பாடம் அளவைகள், அதில் வந்து வட்டக்கோண பகுதியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வட்டக்கோண பகுதினா என்ன அப்படின்னு தெரியணும். வட்டக்கோண பகுதினா வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ஃபார் ஏதாவது பர்த்டே வருது, நீங்கள் கேக் கட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இதுதான் கேக். எப்படி கட் பண்ணுவோம்? இந்த சைடும் இந்த சைடும் கட் பண்ணி அப்படியே எடுக்கிறோம் இல்லையா? அதுதான் இதில் காட்டியிருக்கேன் பாருங்கள். இதை தான் நம்ம வட்டக்கோண பகுதின்னு சொல்கிறோம். சரியா? வட்டத்தோட ஒரு பார்ட் அப்படியே எடுக்கிறோம்ல, இதுதான் வட்டக்கோண பகுதின்னு சொல்கிறோம். சரிங்களா? இது பாருங்கள், இது ஒன்று, இது ஒன்று, இது இவ்வளோ சேர்ந்தது தான் வட்டக்கோண பகுதி. இது வந்து வட்டத்தின் ஆரம் ஆர், இதுவும் வட்டத்தின் ஆரம் ஆர் தான். அப்போ இது ஆர், இது ஆர், இது வந்து ஒரு வில், அதை வந்து எல்லுன்னு சொல்லுவோம். வில்லின் நீளத்தை என்னென்னு சொல்லுவோம்? எல்லுன்னு சொல்லுவோம். இப்போ வட்டக்கோண பகுதினா என்ன தெரியணும்? இது ஒரு ஆரம், இது ஒரு ஆரம், ரெண்டு ஆரம். அப்போ அதுக்கு இடையில உள்ள ஒரு வில்லின் நீளம், இவ்வளவும் சேர்ந்தது தான் நம்ம வட்டக்கோண பகுதின்னு சொல்கிறோம். இது ஒரு ஆரம், இது ஒரு ஆரம், இது ரெண்டும் ஈக்குவலாக இருக்கும். வட்டத்தின் ஆரங்கள் எப்பவும் சமமாக இருக்கும். இது வில்லின் நீளம். அப்போ இதுதான் என்ன சொல்கிறோம்? வட்டக்கோண பகுதி அப்படின்னு சொல்கிறோம். இந்த வட்டக்கோண பகுதியில் என்னெல்லாம் படிக்கிறோன்னா, வில்லின் நீளம், வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு, வட்டக்கோண பகுதியின் சுற்றளவு. வில்லின் நீளம், வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு, வட்டக்கோண பகுதியின் சுற்றளவு, இதை தான் நம்ம படிக்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வில்லின் நீளம். வில்லின் நீளம்னா எல். இதுக்கு ஃபார்முலா என்னென்னா டீட்டா பை 360 டிகிரி பெருக்கல் 2 pi r அலகு. அடுத்தது வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு. இதனோட ஃபார்முலா டீட்டா பை 360 இன்று பை ஆர் ஸ்கொயர். இங்கே வந்து 2 pi r போடணும். வில்லி நீளம்னா பரப்புனா என்ன போடணும்? பை ஆர் ஸ்கொயர் போடணும். அடுத்து வட்டக்கோண பகுதியின் சுற்றளவு. சுற்றளவுனா என்ன? சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் கூட்டுறது தான் சுற்றளவு. அப்போ ஆர் கூட்டல் ஆர் கூட்டல் எல், ஆரையும் ஆரையும் கூட்டினா 2r plus L. அப்போ எல் ப்ளஸ் 2r, இதுதான் சுற்றளவு. சரிங்களா? மூணு ஃபார்முலா இருக்குது. இதை பேஸ் பண்ணி நம்ம சம் செய்ய போகிறோம். வில்லி நீளத்துக்குள்ள ஃபார்முலா டீட்டா பை 360 டிகிரி பெருக்கல் 2 pi r அலகு. வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு ஃபார்முலா டீட்டா பை 360 இன்று பை ஆர் ஸ்கொயர் சதுர அலகு. பரப்புனா ஸ்கொயர் போடணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வட்டக்கோண பகுதியின் சுற்றளவு எல் ப்ளஸ் 2r. இதை பேஸ் பண்ணி நம்ம முதல் சம்மை இப்போ பார்க்கலாம். சரிங்களா? இந்த கணக்கை பாருங்கள். எடுத்துக்காட்டு 2.1. சரிங்களா? எடுத்துக்காட்டு 2.1, பேஜ் நம்பர் 58. உங்கள் புக்கில் பேஜ் நம்பர் என்ன சொல்லியிருக்காங்க? 58, 58வது பக்கத்தில் இருக்குது. சரிங்களா? பேஜ் நம்பர். சரி, என்ன சொல்லியிருக்காங்க பாரு, நான் ஷார்ட்டாக எழுதியிருக்கிறேன். ஒரு வட்டக்கோண பகுதியினுடைய ஆரம் 21 சென்டிமீட்டர் அப்படின்னு கணக்கில் கொடுத்துருக்காங்க. ஆரம்னா இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்? ஆர்.
ஆரம்னா ஆர், ரேடியஸ், அதனால ஆர் சொல்கிறோம். ஆரோட மதிப்பு 21. அப்போ எங்கெல்லாம் ஆர் வருதோ அங்கே 21 போட்டுடலாம். மைய கோணம் 120 டிகிரி. அப்போ டீட்டாவோட மதிப்பு கொடுத்துட்டாங்க. டீட்டா தான் மைய கோணம், அது 120 டிகிரி எனில் 3 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. வில்லி நீளம் என்ன, வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு என்ன, வட்டக்கோண பகுதியின் சுற்றளவு என்ன. ஃபஸ்ட்டு நம்ம வில்லின் நீளம் கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபார்முலா மட்டும் படித்தாச்சுன்னா அழகாக செஞ்சிடலாம். வில்லின் நீளம், வில்லின் நீளம் எல். ஃபார்முலா என்ன? இப்போ தான் நம்ம பார்த்தோம். டீட்டா பை 360 இன்று 2 pi r அலகு. இதுதான் வில்லி நீளத்துக்கு ஃபார்முலா. வில்லி நீளத்துக்கு ஃபார்முலா என்ன? L equal to theta by 360 பெருக்கல் 2 pi r அலகு. டீட்டா வர இடத்துல டீட்டாவுக்கு மதிப்பு என்ன? 120 டிகிரி. ஸோ 120 நம்ம போட போகிறோம். கீழே என்ன போடணும்? 360 பெருக்கல், இங்கே 2வுக்கு 2 போட்டுக்கோங்க. பையோட மதிப்பு 22/7. எங்கெல்லாம் பை வந்தாலும் 22/7 போடணும். ஆரோட மதிப்பு கணக்கில் சொல்லியிருக்காங்க 21, அதை போட்டிருக்கோம். ஜஸ்ட் அப்ளை பண்ணுறோம். டீட்டா வர்ற இடத்துல டீட்டாவோட மதிப்பு 120, அதை போட்டிருக்கோம். கீழே ஒரு கோடு போட்டுக்கோங்க. 360க்கு 360 போட்டாச்சு, பெருக்கலுக்கு பெருக்கல் போட்டாச்சு, 2வுக்கு 2 போட்டாச்சு. இதுக்கெல்லாம் இடையில பெருக்கல் இருக்குது. பையோட மதிப்பு எத்தனை? 22/7. எங்கே பை வந்தாலும் 22/7 நம்ம என்ன செய்யணும்? போடணும். அப்போ 2க்கு 2 பெருக்கல் பைக்கு 22/7 பெருக்கல் 6க்கு மதிப்பு 21. 6 வர இடத்துல 21, டீட்டா வர இடத்துல 120 போட்டிருக்கிறோம். இப்போ வெட்டு கொடுக்கலாம். ஒரு 0க்கு ஒரு 0, மேலே கீழேயும் ஒரு 0க்கு ஒரு 0 கட் பண்ணியாச்சு. இது வந்து 12வது வாய்ப்பாடு. ஓர் 12 12, 2 12 24, 3 12 36. சரிங்களா? அப்போ மீதி என்னெல்லாம் இருக்குது? 1/3 பெருக்கல், இங்கேயும் கட் பண்ணலாம் மூணாம் வாய்ப்பாடுக்கு. இங்கே இது கீழே 7 இருக்குது, மேலே இங்கேயும் கட் பண்ணலாம். ஓர் 7 7, 2 7 14, 3 7 21. அப்போ மீதி என்னெல்லாம் இருக்குது பாருங்கள். 2 22 3, மேலே 1 கீழே 3 இருக்குது. பெருக்கல் 2 பெருக்கல் 22 பெருக்கல் 3 போட்டாச்சு. இப்போ பாருங்கள், மூணாம் வாய்ப்பாடு கட் பண்ணலாம். ஓர் 3 3, ஓர் 3 3. மீதி இருக்கிறது என்ன இருக்குது? 2 பெருக்கல் 22. ஒன்றெல்லாம் விட்டுடலாம். புரிஞ்சிச்சா? ஒன்றெல்லாம் விட்டுடலாம். ஏன்னா ஒன்றால் பெருக்குனாலும் ஒன்றால் வகுத்தாலும் அதே ஆன்சர் தான் கிடைக்குது. ஸோ அதை விட்டுடலாம். அப்போ மீதி 2 பெருக்கல் 22, ஓர் 22 22, 2 22 44. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ சென்டிமீட்டர். இதுதான் எல்லோட நீளம். எல்லோட மதிப்பு 44 சென்டிமீட்டர். புரிஞ்சிச்சா? ஜஸ்ட்டு வெட்டு கொடுக்கறது தான். இங்கே மேலே 12 இருக்குது, கீழே 36, ரெண்டுமே 12வது வாய்ப்பாடுக்கு வெட்டு போகும். ஸோ ஓர் 12 12, 2 12 24, 3 12 36, இது ரெண்டையும் கட் பண்ணியிருக்கோம். இங்கே ஏழாம் வாய்ப்பாடுக்கு வெட்டு போகும். ஓர் 7 7, 2 7 14, 3 7 21. சரிங்களா? அங்கே 12ஆம் வாய்ப்பாடுலையும் இங்கே ஏழாம் வாய்ப்பாடுலையும் வெட்டியிருக்கிறோம். ஒரு நம்பர் மேலேயும் ஒரு நம்பர் கீழேயும் வெட்டு கொடுக்கணும், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், கீழே 3க்கும் 3க்கும் மூணாம் வாய்ப்பாடில் வெட்டு கொடுத்துருக்குறோம். சரிங்களா? அப்போ வெள்ளி நீளம் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது என்ன கேட்டிருக்காங்க?
வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு. இப்போ வட்ட கோண பகுதியின் பரப்பளவு ஃபார்முலா என்ன அப்படின்னு சொன்னால் அதே தான், டீட்டா பை 360. இங்கே 2 pi r போடுவோம். இங்கே என்ன போடணும்? பை ஆர் ஸ்கொயர் சதுர அலகு. இதுதான் ஃபார்முலா. வில்லி நீளத்துக்கு 2 pi r வரும், வட்டக்கோண பகுதியின் பரப்பளவுக்கு பை ஆர் ஸ்கொயர் வரும். அவ்வளோதான். அப்படியே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். டீட்டா வர இடத்துல என்ன போடணும்? 120. கீழே என்ன இருக்குது? 360 போட்டாச்சு. பெருக்கல் பை வர்ற இடத்துல என்ன போடணும்? 22/7 போடணும். ஸோ 22/7. அடுத்து ஆர் ஸ்கொயர், ஆறுக்கு மேலே 2 இருக்குது அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆரத்தை 2 தடவை எழுதணும்னு அர்த்தம். ஆரம் எத்தனை கணக்கில்? 21. அப்போ 21 எத்தனை தடவை எழுதணும்? 2 தடவை எழுதணும். புரிஞ்சிச்சா? அப்படியே அப்ளை பண்ணியிருக்கிறோம். டீட்டாவுக்கு மதிப்பு போட்டிருக்கோம், கீழே 360 போட்டிருக்கோம், பைக்கு மதிப்பு போட்டிருக்கோம். ஆரத்தை 2 தடவை எழுதணும். ஸோ 2 21 பெருக்கல்ல எழுதியிருக்கிறோம். இனிமேல் என்ன செய்யணும்? வெட்டு கொடுக்கணும். இனிமேல் என்ன பண்ணணும்? வெட்டு கொடுக்கணும். சரி, அதே மாதிரி தான் ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, மேலேயும் கீழேயும் கட் பண்ணலாம். இது ரெண்டும் 12ஆம் வாய்ப்பாடில் வெட்டு போகும். ஓர் 12 12, 2 12 24, 3 12 36. அப்போ இங்கே என்ன போடணும்? 3. அப்போ இங்கே மீதி 1/3. இங்கே ஏழாம் வாய்ப்பாடுக்கு வெட்டு போகும். இந்த 7 கீழே இருக்குது, 21 மேலே இருக்குது. சரிங்களா? அப்போ இதில் கீழே வந்து 1 தான் இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ இந்த நம்பர் மேலே இருக்குது. மேலேயும் கீழேயும் வெட்டு கொடுக்கலாம். மேலேயும் மேலேயுமோ கீழேயும் கீழேயுமோ வெட்டு கொடுக்கக்கூடாது. ஸோ இப்போ என்னது? ஏழாம் வாய்ப்பாடு வெட்டு கொடுக்குறேன். ஓர் 7 7, 2 7 14, 3 7 21. ஒரு நம்பருக்கு ஒரு நம்பர் தான் வெட்டு கொடுக்கணும். இதுவும் வெட்டு போகுதே அப்படின்னு இதை வெட்டு கொடுக்க முடியாது. 7க்கு 21 வெட்டு கொடுத்தாச்சு. இங்கே ஒரு நம்பர், அங்கே ஒரு நம்பர், முடிஞ்சு போச்சு. மீதி என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்கள். 1/3 அதை எழுதிட்டோம். பெருக்கல் 22 எழுதிக்கோங்க. ஒன்றெல்லாம் விட்டுடலாம், 1 ஒன்றெல்லாம் விட்டுடலாம். இங்கே என்ன இருக்குது? 3. மீதி என்ன இருக்குது? 21. எல்லாம் அந்த ஒன்றெல்லாம் விட்டுட்டோம். ஏன் மேலே உள்ள ஒன்று மட்டும் வச்சுருக்குறோம் அப்படின்னு யோசிப்பீங்க. இது வந்து கீழே ஒரு நம்பர் இருக்கும் போச்சில் இந்த ஒன்றை விட முடியாது. ஸோ அதை வச்சுக்கோங்க. இப்போ மூணாவது படுக்கட்டில் இங்கே கீழே ஒரு 3, மேலே ஒரு 3 இருக்குது. அப்போ அந்த 3க்கு 3 அடிச்சிடலாம். மீதி என்னெல்லாம் இருக்குது பாருங்கள். 1 பெருக்கல் 22 பெருக்கல் 21 பெருக்கி போட்டுடலாமா? ஓர் 22 22 22 கூட 21 பெருக்கிக்கோங்க. 22 21, ஓ 2 2, ஓ 2 2, இங்கே 2 2 4, 2 2 4, அப்போ 2 6 4. ஆன்சர் 462. பரப்பளவுங்கிறதுனால ச போடணும், சதுர சென்டிமீட்டர்.
அடுத்தது மூணாவது அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? வட்டக்கோண பகுதியின் சுற்றளவு. மூணாவது ஆன்சர் வட்டக்கோண பகுதியின் சுற்றளவு ஃபார்முலா இப்போ தான் முதல்ல பார்த்தோம். ஃபார்முலா என்னது? L + 2R அலகு. எல்லுனா வில்லி நீளம். ஏற்கனவே வில்லி நீளம் எல் நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். எத்தனை? 44. அப்போ எல்லுக்கு பதிலாக 44 ப்ளஸ் 2R 2, ஆர்னா ஆரம், ஆரம் எத்தனை? 21. அப்போ 2 பெருக்கல் 21. அப்போ 44 கூட்டல் ஓர் 21 21, 2 21 42, ரெண்டையும் கூட்டினா 86 சென்டிமீட்டர். இதுதான் வில்லி நீளம். கணக்கு முடிஞ்சு போச்சு. ஜஸ்ட் இந்த ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சிருந்தால் போதுமானது. நல்லா கவனிங்க. L + 2R, எல்லுனா வில்லி நீளம், எல்லோட மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம் 44. அப்போ எல்லுக்கு பதிலாக 44 போடுறோம். ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ் போட்டிருக்கோம், 2க்கு 2 போட்டிருக்கோம், ஆறுக்கு பதிலாக 21. இடையில குறி இல்லைன்னா பெருக்கல். ஃபஸ்ட்டு பெருக்கிட்டு தான் கூட்டணும். 2 21 42, அப்புறம் இந்த ரெண்டையும் கூட்டினா 86 சென்டிமீட்டர். இது வில்லி நீளமும் சென்டிமீட்டரில் தான் போடணும், சுற்றளவும் சென்டிமீட்டரில் தான் போடணும், பரப்பளவு மட்டும் சதுர சென்டிமீட்டரில் போடணும். இதே மாடலில் வேறு கணக்கு இருந்தால் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியானது தான். இந்த ஃபார்முலா மட்டும் படிச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் கணக்கு செஞ்சிடலாம். ஓகே, பாய். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.